பிருந்தாவனம் தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. பிருந்தாவனம் தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. நந்தகுமாரனும் நப்பின்னை தேவியும் நமக்கே சொந்தம் கோபிமரே. நந்தகுமாரனும் நப்பின்னை தேவியும் நமக்கே சொந்தம் கோபிமரே. பிருந்தாவனம் தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. கோவர்தனமதை குடையாய் பிடித்து கோகுலம் காத்தவன் கோபிமரே. கோவர்தனமதை குடையாய் பிடித்து கோகுலம் காத்தவன் கோபிமரே. காலிந்தி மடுவில் காளிய நொச்சியில் களிநடம் புரிந்தவன் கோபிமரே. காலிந்தி மடுவில் காளிய நொச்சியில் களிநடம் புரிந்தவன் கோபிமரே. பிருந்தாவனம் தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. ஆயர் மடமகள் உள்ளம் கவர்ந்த மாயவன் அவனடி கோபிமரே. ஆயர் மடமகள் உள்ளம் கவர்ந்த மாயவன் அவனடி கோபிமரே. அன்பர்கள் உள்ளத்தில் அமுதென ஊறி ஆனந்தம் தருபவன் கோபிமரே. அன்பர்கள் உள்ளத்தில் அமுதென ஊறி ஆனந்தம் தருபவன் கோபிமரே. பிருந்தாவனம் தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. வாசம் மிக்க மலர்களை கொய்து வாழ்த்துவோம் அவனை கோபிமரே. வாசம் மிக்க மலர்களை கொய்து வாழ்த்துவோம் அவனை கோபிமரே. வாசுதேவன் ஓதும் குழலுடன் இசைந்து பாடுவோம் கோபிமரே. வாசுதேவன் ஓதும் குழலுடன் இசைந்து பாடுவோம் கோபிமரே. பிருந்தாவனம் தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. கோலாகலமாய் கூடிய யாவரும் கோலாட்டமாடுவோம் கோபிமரே.
கோலாகலமாய் கூடிய யாவரும் கோலாட்டமாடுவோம் கோபிமாரே. கோவிந்தனின் நாமாவளியை கூவி பாடுவோம் கோபிமாரே. பிருந்தாவன தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமாரே. நந்தகுமாரனும் நப்பின்னை தேவியும் நமக்கே சொந்தம் கோபிமாரே. பிருந்தாவனம் தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமாரே. பிருந்தாவனம் தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமாரே.